நல்லா இருக்குது. கொய்யாக்காய் மரம் வந்து 2-3 கொய்யாக்காய் மரம் இருக்குது சின்ன சின்னதாக. நம்ம கரும்பு முருங்கையில் வந்து எறும்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கரும்பு முருங்கையில் வந்து எறும்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நம்ம ஒரு நாளைக்கு ஸ்ப்ரே பண்ணி விடணும். இந்த கத்திரிக்காய் செடியிலையும் இது பாருங்க, எவ்வளோ கத்திரிக்காய் பூ வச்சிருக்குது பாருங்க. ஒரு ஒரு களையில் 6-7 பூ இருக்குது. ஃபஸ்ட்டு முறை ஃப்ரெண்ட்ஸ், ஆடிப்பட்டத்தோட முதல் அறுவடைன்னு நான் சொன்ன அந்த கத்திரிக்காவை அந்த மாதிரி இது முதல் முறை பூ வைக்கிறது இந்த கத்திரிக்காய் செடி வச்சு. ஆனால் இது ஒரு 4-5 முறை நம்ம மாற்றி வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மண் கலவையும் தொட்டியையும் சந்து இல்லாமல் மழை பெஞ்சு அப்படியே நின்று போச்சு. இது எடுத்து எடுத்து மாற்றி வச்சு இப்போ இது நல்லா வளருது இந்த கத்திரிக்காய் செடி. இது உள்ள இருக்கிற மாங்காய் மரமும் நல்லா முளையுது. இந்த டெல்லி கனகாமரம் செடி கட் பண்ணி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். பூத்து முடிஞ்சு போச்சு. இது ரெண்டுத்தையும் நம்ம ஒரு நாளைக்கு கீழே தூக்கி வச்சு தான் கட் பண்ணி விடணும். அது நான் எல்லாத்துக்குமே ஒரு மழையை தான் எதிர்பார்க்குறேன். மழை பெஞ்சா நம்ம மாற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு நேரமும் கிடைக்க மாட்டேங்குது, சரியான ஒரு இதுவும் இல்லை. மண்ணும் கொஞ்சம் நல்லா இருக்கும் மழை பெஞ்சிச்சுன்னா. சாமந்தி செடியும் நல்லா இருக்குது, மறுபடியும் பூ வருது இதில்.